வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. வில்லத்தனத்துல மித்ராவை தூக்கி சாப்பிடும் அளவுக்கு மகேஷின் அம்மா பார்வதி திட்டம் போட்டிருக்கிறார். அன்பு மற்றும் ஆனந்தி இருவரும் காதலிப்பது தெரிந்தால் அதை மகேஷிடம் சொல்லிவிடுவார்கள் என்று தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மித்ரா மற்றும் பார்வதி வேறு வகையான திட்டத்தை போட்டுவிட்டார்கள். கம்பெனியில எல்லோரும் முன்னிலையிலும் ஆனந்தியை தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கொள்ள சம்மதம் தெரிவித்து விட்டார் பார்வதி. அதாவது ஆனந்தி மகேஷ் காதலை ஏற்றுக்கொள்ளாததால் தான் மகேஷ் அவனுடைய அம்மாவை வெறுத்து ஒதுங்குகிறான். எப்படியும் ஆனந்தி அன்புவை விட்டு கொடுத்து விட்டு மகேஷ் திருமணம் செய்து கொள்ள மாட்டாள். இதனால காதலுக்கு சம்மதம் தெரிவித்து மகேஷை தன் பக்கம் இழுக்கும் முயற்சியில பார்வதி இறங்கி இருக்கிறார். அதே நேரத்தில் நெருக்கடி தாங்க முடியாமல் அன்பு மற்றும் ஆனந்தி இருவரும் தங்களுடைய காதலை மகேஷிடம் சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. இதனால மகேஷ் இவர்கள் இருவரையுமே வெறுத்தொதுக்கி விடுவான். எப்படியாவது அவன் மனதை மாற்றி மித்ராவுக்கு திருமணம் செய்து வைத்து விடலாம் என முடிவெடுத்திருக்கிறார். ஒரு பக்கம் அழகப்பனும் இந்த திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்திருக்கும் நிலையில் மகேஷ் மற்றும் ஆனந்தி இருவரும் திருமண மேடை வரை செல்ல அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.